இந்த காலகட்டத்தில் எவ்வளவுதான் அன்பாக பழகினாலும் எல்லாருக்குள்ளேயும் மத சாயல்னு ஒன்று இருந்துட்டு தாங்க இருக்குது. காரணம் இந்த அரசியல்வாதிகள். ஏன்னா இவங்க அரசியல் பண்ணுறதே மதத்தை வச்சு தான். இது பலருக்கு தெரிவதில்லை. சரி, நம்ம சமூகத்திலேயாச்சும் இதை மாற்றலான்னு பார்த்தா முடியலை. ஏன்னா கேன்சர் மாதிரி மத சாயல் பரவி இருக்குது. இதை அழிக்க இன்னும் நம்மளால் மருந்து கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவம் கேரளாவில் நடந்திருக்குங்க. கேரளாவில் மதராசா என்ற பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி செனேனா இவங்க குறும்படத்தில் நடிப்பதற்காக நெற்றியில் சந்தன பொட்டு வச்சுருக்காங்க. இந்த குறும்படத்தை பார்த்தா பள்ளி தலைமை ஒரு முஸ்லீம் பெண்ணு எப்படி நெற்றியில் பொட்டு வைக்கலான்னு சொல்லி அந்த பெண்ணை பள்ளியிலிருந்து நீக்கியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு முஸ்லீம் ஸ்கூலாம். இதனால் இந்த மாணவியோட தந்தை கடுப்பாகி சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அவர் சொல்லும்போது, நல்ல வேளை என் மகள் கல்லுவீச்சு தண்டையிலிருந்து தப்பிச்சிட்டாங்கன்னு சொன்னார். ஏன்னா சவுதி அரேபியாவில் முஸ்லீம் பெண்கள் தவறு செஞ்சால் இப்படிப்பட்ட தண்டனையை தான் கொடுப்பாங்களாம். மேலும் அவர் சொல்லும்போது, என் மகள் எல்லா துறையிலும் ஆர்வம் கொண்டவர், படிப்பில் மட்டும்தான் கொஞ்சம் சுட்டி கலை விழாவில் நிறைய பரிசு பெற்றிருக்காங்க, வகுப்பில் எப்பயுமே முதலிடம் தான், மதராசா பொதுத் தேர்வில் கூட அஞ்சாம் இடம் பிடிச்சிருக்காங்கன்னு சொன்னார். அவர் சொன்னதுக்கான காரணம், எவ்வளவு திறமை இருந்தாலும் மதவெறி பிடிச்சவங்க கிட்ட இதெல்லாம் செல்லாதான். இந்த பதிவு இப்போ சமூக வலைத்தளத்தில் தீயா பரவிக்கிட்டு வருது. இந்த பெண்ணுக்கு பலரும் ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. உங்கள் ஆதரவை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.